அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாதிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையானது முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 117 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் 118வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், அரபி இலக்கணத்தை நாம் கற்றுக்கொண்டு அதன்படி அமல் செய்வதற்கும் அதை நாம் மறக்காமல் இருப்பதற்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அஃஆலுல் முகாரபதி வர்ரஜாஇ வஷ்ஷுரூஇ என்ற பாடத்தை நாம் கடந்த பாடத்தில் பார்த்தோம். அதோடைய உதாரணங்கள், அதோடைய ஆய்வை நாம் பார்த்து விட்டோம். இன்று நாம் என்ன செய்ய போகின்றோம்? அதோடைய காயிதாக்கள், சட்டங்களை தொடர்ந்து பார்த்துவிட்டு வாருங்கள், தொடர்ந்து பயிற்சிகளை காண்போம். நாம் கடந்த பாடத்தில் சில ஃபேல்கள் நெருங்கினான் என்ற அர்த்தம் கொடுக்கும், ஆதரவு வைக்கிறேன் என்ற அர்த்தம் கொடுக்கும் சில ஃபேல்கள், அதே போல் ஆரம்பித்தான் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய சில ஃபேல்கள். அந்த ஃபேல்கள் வந்தால் அதோடைய ஹபர், அந்த ஹபர் எவ்வாறு இருக்க வேண்டும், முலாரியாக இருக்க வேண்டும் என்றும், அதே போல் அந்த ஹபர் முலாரியாக இருந்து அதுல அன் நுழைய வேண்டுமா, எப்பொழுது நுழைவது கட்டாயம், எப்பொழுது நுழையக்கூடாது கட்டாயம் என்பதையெல்லாம் தெளிவாக பார்த்தோம். வாருங்கள், இன்று அதனுடைய காயிதாக்கள், சட்டங்களை நாம் பார்ப்போம். அல் காயிதா, அல் காயிதா சட்டம் 63. இப்போ கிதாபை தொடர்ந்து இன்று 63வது சட்டத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். மினல் அஃஆல் இல்லத்தி தஅமலு அமல கான, கானவுடைய அமலை அமல் செய்யுமே அத்தகைய ஃபேல்களில் இருந்து இருக்கின்றது. இப்ப கான என்ன அமல் செய்யும்? இஸ்முக்கு ரஃபாவும் ஹபருக்கு நசபும் செய்யும்ல, அந்த அமலை அமல் செய்யுமே அத்தகைய ஃபேல்களில் இருந்து இருக்கிறது. அப்ப அதே அமல் தான் இந்த ஃபேல்களும் செய்யும். அந்த ஃபேல்களிலிருந்து இருக்கிறது அம்சா. முதலாவது அஃஆலுல் முகாரபா. இப்ப கானுடைய அமலை அமல் செய்யக்கூடிய ஃபேல்களில் இருந்து இருக்கிறது அஃஆலுல் முகாரபா. அஃஆலுல் முகாரபா இருக்கின்றது. அப்ப அஃஆலுல் முகாரபானா நெருங்கினான் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியது. வஹிய இன்னும் அந்த அஃஆலுல் முகாரபாவாகிறது, அதாவது நெருங்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த ஃபேல்கள் ஆகிறது. காத வ கரப வ ஔஷக, இந்த மூன்றும் தான். இந்த மூன்றும் என்ன அர்த்தம் கொடுக்கும்? நெருங்கினான் என்ற அர்த்தம் கொடுக்கும். அதே போல் வ ததுல்லு இன்னும் அறிவிக்கும், இந்த அஃஆலுல் முகாரபா அறிவிக்கும். அலா குருபி உகூஇல் ஹபரி, ஹபர் நிகழ்வது நெருங்குவதின் மீது அறிவிக்கும். இப்ப ஹபர் நிகழ்வது நெருங்குவதின் மீது அறிவிக்கும். இப்ப ஜெயித் சாப்பிட நெருங்கினான், அப்ப சாப்பிடன்ற அந்த ஹபர் சாப்பிட நெருங்கினான், அந்த செயல் நடப்பது நெருங்குதல் மீது அதை இந்த ஃபேல்கள்லாம் அறிவிக்கும். காத கரப உஷக்க, சரியா? இப்ப நெருங்குவதின் மீது அறிவிக்கும்.
இப்போ பா அஃஆலு ரஜாஇ, இப்போ இதையும் இங்கதான் போய் சேர்க்கணும். கானவுடைய அமலை அமல் செய்யுமே அத்தகைய ஃபேல்களில் இருந்து இருக்கிறது அஃஆலு ரஜாஇ, ஆதரவு வைத்தல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேல்கள் இருக்கின்றது. வகிய இன்னும் அந்த அஃஆலு ரஜாவாகிறது, இந்த ஆதரவு வைக்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த ஃபேல்கள் ஆகிறது. அசா வஹரா வஹ்லவுலக, அசா இன்னும் ஹரா இன்னும் இஹ்லவுலகவா இருக்கும். இப்போ இது மூன்றும் என்ன அர்த்தம் கொடுக்கும்? நெருங்கு ஆதரவு வைக்கிறேன் என்ற அர்த்தம் கொடுக்கும். ஒத்த துல்லு இன்னும் அறிவிக்கும் அலா ரஜா இ உகூஇல் ஹபரி, ஹபர் நிகழ்வதை ஆதரவு வைப்பதின் மீது அறிவிக்கும். அப்ப ஹபர் நிகழ்வதை ஆதரவு வைப்பதின் மீது இது அறிவிக்கும். அதான் சொன்னால மழை பெய்யும் என்று நான் ஆதரவு வைக்கிறேன், பாசானா ஆதரவு வைக்கிறேன், ஹரா இந்த மாதிரி ஆதரவு பெய்யக்கூடும். தமிழ்ல சொல்லணும்னா நம்ம என்ன சொல்லுவோம், மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது அந்த அர்த்தம் கொடுக்கும், ஆதரவு வைக்கிறேன்ற அந்த அர்த்தம் கொடுக்கக்கூடியது. சரியா? அடுத்து பாருங்க, அஃஆலு ஷுரூஇ, ஆரம்பம் என்ற அந்த ஆரம்பித்தல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேல்கள். வகிய இன்னும் அதுவாகிறது, அந்த அஃஆலு ஷுருவாகிறது, ஆரம்பம் ஆரம்பித்தல் என்ற அந்த அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேல்கள் ஆகிறது. ஷரஅ வ அன்ஷஅ வ அகத வ தஃபிக வ ஜஅல, இன்னும் தொடர்ந்து வ அலிக வ அலிக வ காம வ அக்பல வ ஹப்ப. இப்ப இந்த எல்லாமே இந்த ஃபேல்கள் எல்லாமே ஆரம்பித்தான் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதுதான். இதற்கு வேறு அர்த்தமும் இருக்கின்றது. அந்த அர்த்தம் வந்தால் தாமாகும். ஆனால் நாக்கிஸாக வரும் பொழுது, அதாவது பின்னாடி வரக்கூடிய வாசகத்தை வைத்தே நாம் கண்டுபிடித்து விடலாம். அதுக்கு ஒரு இஸ்மும் அதற்கு ஒரு ஹபரும் வரும் பொழுது, நாம் கடந்த பாடத்தை கூட சொன்னோம் அல்லவா, அது இஸ்மும் ஹபரும் சேர்ந்து வரும் பொழுது இந்த அனைத்து ஃபேல்களுக்கும் ஆரம்பித்தான் என்றுதான் அர்த்தம் வைக்க வேண்டும். இதுக்கு ஒவ்வொன்றத்திற்கும் ஆரம்பித்தான் தான் இங்கு அர்த்தம். சரியா? எப்பொழுது நாக்கிஸாக வரும் பொழுது எப்படி காண நாக்கிஸாக வருமோ அதே போல் இதுவைகள் எல்லாம் நாக்கிஸாக வரும் பொழுது எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். ஒவ்வொன்றத்துக்கும் தனித்தனி அர்த்தம் இல்லை, எல்லாத்துக்கும் ஆரம்பித்தான் தான் அர்த்தம். இங்கே ஆசா ஹரா இஹ்லவுலகவுக்கு ஒரே அர்த்தம் ஆதரவு வைக்கிறேன். அதே போல காத கரபவசக்கவுக்கு ஒரே அர்த்தம் கடந்த பாடத்தில் சொன்னதை போன்றுதான். சரியா? அப்ப இவைகள் எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். வத்த துல்லு இன்னும் அறிவிக்கும், இந்த அஃஆலு ஷுரு, இந்த அஃஆலு ஷுரு அறிவிக்கும், ஆரம்பம் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேல்கள் இருக்கிறது அல்லவா, அது அறிவிக்கும். அல ஷுரூஇ வல் பதஇ ஃபில் ஹபரி, ஹபரிலே ஆரம்பித்தல் இன்னும் ஷுருனாலும் ஆரம்பித்தல் என்பதின் மீது அறிவிக்கும். அப்ப நம்ம சொன்னோம்ல, ஜெயிது சாப்பிட ஆரம்பித்தான், செய்ய ஒரு செயலை செய்ய ஆரம்பித்தான். ஷரஅ அப்படின்னா ஆரம்பித்தான். அப்ப ஒரு விஷயம் ஆரம்பித்தான்றதை நம்ம காட்டணும்னா, நம்ம அப்படி ஒரு விஷயத்தை எழுத, ஒரு வாக்கியத்தை எழுத விரும்பினோம் என்றால் இந்த ஃபேல்களை வைத்தெல்லாம் நாம் என்ன செய்யலாம், எழுதலாம்.
பாருங்க, இதுதான் மூன்று ஃபேல்கள். இந்த அஃபாலு ஷுரு, அஃபாலு ரஜா, அஃபாலு முகாரபா, இது மூன்றுமே இதுல தான் போய் சேர்க்கணும். கானாவுடைய அமலை அமல் செய்யுமே அத்தகைய ஃபேல்களிலிருந்து இருக்கிறது அஃபாலுல் முகாரபா, அஃபாலு ரஜா, இன்னும் அஃபாலு ஷுரு இருக்கிறது. சரியா? இப்போ பாருங்க, 64வது சட்டம். இப்போ பாடம் ஆரம்பித்து கிதாபிலிருந்து இது 64வது சட்டத்தை இன்று பார்க்க இருக்கின்றோம். இஷ்தரத்து ஃபி ஹாதிஹில் அஃஆலி, இந்த ஃபேல்களிலே ஷரத்திடப்படும், நிபந்தனையிடப்படும். ஐயக்கூன ஹபருஹா, அந்த ஃபேல்களுடைய ஹபர் ஆகுவது ஜும்லத்தன் ஃபேலியத்தன், ஜும்லா ஃபேலியாவாக ஆகுவது நிபந்தனையிடப்படும். அப்ப எல்லாத்துலயும் ஹபர் எப்படி இருக்கணும்? ஜும்லா ஃபேலியாவா தான் இருக்கணும். இதை பாருங்க, எல்லா ஹபரும் பாத்தீங்களா ஜும்லா ஃபேலியா ஃபேலா தானே இருக்குது. இந்த பாருங்க, எல்லாமே தகீபு, தகரகு, என்கலிய, எஜ்முத, எஜ்முது, அப்ப என்ஃபத, எல்லாமே ஜும்லா ஃபேல் தான். அதே போல இங்கேயும் எல்லாமே ஜும்லா ஃபேலியா தான். என்ஃபரிஜ, யுசீப, என்கஷிஅ, யஹ்லுர, ஐ யஹ்லுர, ஐ யதூப, இப்படி எல்லாமே என்னவா இருக்கு? ஜும்லா ஃபேலியாவா தான் இருக்கு. சரியா? இப்போ ஜும்லா ஃபேலியாவா இருப்பது நிபந்தனை இடப்படும். ஃபேலுஹா, இன்னும் அந்த ஜும்லா ஃபேலியாவின் ஃபேலாகிறது முலாரிஉன், முலாரியாக இருக்க வேண்டும். எல்லாமே முலாரியா இருந்துச்சு, அதையும் கவனிச்சோம். முஜர்ரதுன் மின் அன் மஅகாத வ கரப வ அஃஆலி ஷுரூஇ. அஃஆலு ஷுரு ஆரம்பம், ஆரம்பித்தல் என்ற அந்த அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேல்கள் இன்னும் கரப இன்னும் காதவுடன் அன்னிலிருந்து நீக்கப்பட்ட முலாரியாக இருக்க வேண்டும். அப்ப அந்த ஜும்லா ஃபேலுடைய ஃபேல் அன்னிலிருந்து நீக்கப்பட்ட முலாரியா இருக்கணும். எது எதுடன்? காத, கரப, அஃபாலு ஷுருவுடன் அன்னிலிருந்து நீக்கப்பட்டதா இருக்கணும். சரியா? இப்ப பாருங்க, காத, கரப, அதே போல அஃபாலு ஷுரு. இப்போ அஃபாலு ஷுருவுல எங்கேயும் வரல பாத்தீங்களா? அன்னே வரல. ஐ எபுக்கி அப்படி ஐ எத்தஹரக்க அந்த ஃபேலோட என்ன வரல, எந்த ஒரு அண்ணும் வரக்கூடாது. சரியா? நீக்கப்பட்டதா இருக்குது. சரியா? அதே காத கரபன்னாங்க. காத கரப, இந்த காதுக்கு வரல அண்ணு, அதே போல கரபக்கு அண்ணு வரல. அப்ப இங்க வந்திருக்கேன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு சட்டம் சொல்லுவாங்க. சில சமயம் வரும்னு சொல்லி என்ன செய்வாங்க, சட்டம் சொல்லுவாங்க. சரியா? அப்ப இதுல இருந்து நீக்கப்பட்டதா இருக்க வேண்டும். அடுத்து பாருங்க, அதே போல ஃபேலுஹா, அந்த ஜும்லா ஃபேலியாவுடைய ஃபேல் ஆகிறது முலாரியும் மக்ரூனுன். அப்ப முலாரியோடைய அடுத்த சிஃபத்து தான் மக்ரூன். சரியா? அப்ப அன்னிலிருந்து நீக்கப்பட்ட முலாரியா இருக்க வேண்டும் காத கரபா ஃபாலு சுருவுடன். மக்ரூனும் பிஹா மா அவுஷக வ அசா வ ஹரா வ ஹ்லௌலக. அவுஷக இன்னும் அசா இன்னும் ஹரா இன்னும் இஹ்லௌலக உடன் அந்த அன்னை கொண்டு இணைக்கப்பட்ட முலாரியாக இருக்கும். அப்ப மக்ரூன்னா முலாரியில போய் சிஃபத்தா வைக்கணும். அப்ப அன்னை கொண்டு ஹா வந்து அன்னு பதத்தை மீளுது, அன்னை கொண்டு இணைக்கப்பட்ட முலாரியாக இருக்கும்.
எப்ப அன்னை கொண்டு இணைக்கப்பட்ட முலாரியா இருக்கும்? ஔஷக்கவுடன், அசாவுடன், ஹராவுடன், இஹ்லவுலக்கவுடன். இதை சுருக்கமாக என்ன சொல்லலாம்? அஃஆலுர் ரஜான்னு சொல்லியிருக்கலாம். அப்ப அஃஆலுர் ரஜாவான எல்லாத்துடனும் அதே போல ஔஷக்கவுடனும். சரியா? இப்ப அஃஆலுர் ரஜா அசா, ஹரா, அதே போல இஹ்லவுலக்க, இந்த மூணும் பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் அன்னு வருதா? அப்ப எல்லா ஃபேல்களுக்கும் அசா, ஹரா, இஹ்லவுலக்க எல்லாத்துக்கும் அன்னுடன் தான் வரும். அதே போல ஔஷக்கவுக்கும் அன்னுடன் தான் என்ன செய்யணும்? வரணும். ஆனால் பாருங்கள், அன்னுடன் வந்திருக்கிறதா? அப்ப அன்னுடன் தான் வரணும். புரியுதா? அப்ப அன்னை கொண்டு சேர்க்கப்பட்டதாக முலாரி, சேர்க்கப்பட்ட முலாரியாக இருக்கும். அடுத்து வக்காது எக்கத்தறினும், இன்னும் சில வேளை பிஹா அந்த அன்னை கொண்டு சேரும், அலா கில்லத்தின் குறைவாக. சில வேளை அந்த அன்னை கொண்டு சேரும், அலா கில்லத்தினா குறைவாக சேரும், எப்போது அதிகமா சேராது, குறைவாக சேரும். ஃபி காத வ கரப, காத கரபவிலே குறைவாக சேரும். மேல காத கரபை விட்டு நீங்க இருக்கும் தானே பார்த்தோம். ஆனா சில சமயம் காத கரபவுடன் எப்பயாவது அன்னு சேரும். நம்ம முன்னாடியே சொன்னோம்ல, அந்த இடத்துல ஏன் வந்துச்சு, சில சமயம் வரும், பிரச்சனை இல்லை. அதே போல கம்மாயத்தை ஜர்ரது மின்ஹா, அந்த அன்னிலிருந்து நீங்குவது போல, அலா கில்லத்தின் குறைவாக அந்த அன்னிலிருந்து நீங்குவதை போல, ஃபி ஔஷக வ அசா, ஔஷக அசாவிலே குறைவாக அந்த அன்னிலிருந்து அந்த முலாரியான ஃபேன் நீங்குவதை போல, கரப எனும் காதவிலே குறைவாக அந்த அன்னை கொண்டு அந்த முலாரியான ஃபேன் சில சமயம் சேரும். இங்க நம்ம சொன்னோம்ல காத கரபவுடன் நீங்கி இருக்குன்னு படிச்சோம். ஆனா இங்க என்ன சொல்றாங்க, சில சமயம் காத கரபவுடன் சேரும் படிக்கிறோம். அதே போல இங்க ஔஷக அசாவுடன் சேர்ந்துதான் வரும்னு பார்த்தோம். இங்க என்ன சொல்றாங்க, ஔஷக அசாவுடன் குறைவாக நீங்கும், அன்னும் இல்லாமல் தனித்து முலாரி வரும் என்று சொல்றாங்க. சரியா? அந்த ஒன்றை போல கரப கதவிலே குறைவாக அன்னை கொண்டு சில சமயம் அந்த முலாரியான ஃபேன் சேரும். சரியா? இப்ப அன் எப்பொழுதெல்லாம் சேரும் சேராது என்பதை நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். கடைசியாக 65 இந்த சட்டம் கிதாப் ஆரம்பித்து இப்ப எத்தனாவது காய்தா படிக்க போறோம்? 65வது சட்டத்தை படிக்க போகிறோம். மிஸ்லு ஹாதிஹில் அஃஆலி ஃபி அமலிஹா, இந்த ஃபேல்களை போன்றுதான் ஃபி அமலிஹா, இந்த ஃபேல்களுடைய அமல் செய்யும் விஷயத்திலே, இந்த ஃபேல்கள் அமல் செய்யும் விஷயத்திலே இந்த ஃபேல்களை போன்றாகிறது. மாத்த சர்ரஃப மின்ஹா, இந்த ஃபேல்களிலிருந்து சர்ஃப் வரும் ஒன்று இருக்கும். இப்ப இந்த ஃபேல்களிலிருந்து சர்ஃப் வரக்கூடியது இருக்கும், இதே சட்டம் தான். இப்ப நம்ம இங்க பார்த்தோம்ல, அக்பல காம அலிக்க, இதுல இருந்து நம்ம என்ன வந்தால் சர்ஃபு வந்தாலும் அந்த சர்ஃபு எடுக்கக்கூடிய எல்லாத்துக்கும் என்னதான் இதே சட்டம் தான். இங்க என்ன மாலி தான் நம்மளுக்கு ஒண்ணுதானே கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து முலாரி எக்கா, இப்ப காத எக்காதுன்னு முலாரியா வந்தாலும் எது வந்தாலும் என்னதான் அது சர்ஃபு வரக்கூடிய எல்லாத்துக்கும் இங்க படிச்ச அதே சட்டம் தான் அவைகளுக்கும். சரியா? இப்ப இதோடைய காய்தாக்கள் முழுமையாக பார்த்தோம். வாருங்கள், இப்பொழுது நாம் என்ன செய்வோம், இதோடைய பயிற்சிகளை தொடர்ந்து பார்ப்போம். பயிற்சிகளை தொடர்ந்து நாம் பார்ப்பது எதற்காகத்தான்? இந்த மனப்பாடம் செய்து கொண்டு நன்கு பதிய வைப்பதற்காகத்தான் பயிற்சிகளை சேர்ந்து நாம் பார்க்கின்றோம். வாருங்கள், பயிற்சியை காண்போம். இதன் மூலம் பல பலன்களை மறக்காமல் இருக்க அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அப்ப தம்ரீனாக்கும் பயிற்சிகள் ஒன்று, முதலாவது பையின் மானா குல்லி ஃபஅலின் நாக்கிசின், நாக்கிஸான ஒவ்வொரு ஃபஅலின் அர்த்தத்தை விளக்கு. அப்ப பின்னாடி வரக்கூடியதெல்லாம் நாக்கிஸான ஃபேல். நாக்கிஸான ஃபேல் ஏன் சொல்றோம்? அதுக்கு ஹபர் இல்லாமல் என்னவாகாது, அர்த்தம் முழுமை அடையாது. நாக்கிஸான ஃபேல் சொல்லியிருப்போம்ல. அப்ப ஹபர் அடையாமல் என்ன வராது, முழு அர்த்தம் கிடைக்காது. அப்படி இருந்தால் அதான் நாக்கிஸான ஃபேல். சரியா? அப்போ வெறும் கம்ப்ளீட் இல்லாமல் இன்கம்ப்ளீட்டாக முழுமை அடையாத ஒரு வாக்கியமாக தான் இருக்கும் அதற்கு ஹபர் இல்லை என்றால். அப்படிப்பட்ட ஒவ்வொரு நாக்கிஸான ஃபேலின் அர்த்தத்தை விளக்கு. இப்ப மேல சொன்ன அஃபாலுல் முகாரபா, அஃபாலுர் ரஜா, இதுவை அனைத்தும் அஃபாலு ஷுரு, இந்த எல்லாமே எதுதான்? நாக்கிஸான ஃபேல் தான். அது எல்லாம் ஹபர் இல்லாம என்ன செய்யாது, முழுமை அடையாது, அர்த்தம் முழுமையாக கொடுக்காது. அவை எல்லாம் நாக்கிஸான ஃபேல் தான். அதனால்தான் நாக்கிஸான ஃபேலாக வரக்கூடிய எல்லாத்துக்கும் என்ன செய்யும், அர்த்தத்தை விளக்கு. ஒவ்வொரு நாக்கிஸான ஃபேலின் அர்த்தத்தையும் விளக்கு. ஐயின் இஸ்மஹு வ ஹபரஹு ஃபீமா யத்தி, பின்வரும் ஒன்றிலே அதனுடைய இஸ்மையும் இன்னும் ஹபரையும் விளக்கு. அப்ப எல்லா நாக்கிஸான ஃபேலுடைய அர்த்தத்தை விளக்கணும். அதே போல பின்வரக்கூடிய ஒன்றிலே உள்ள இஸ்மு என்ன இன்னும் ஹபரை குறிப்பிடணும். இதான் இஸ்மு, இதான் ஹபரை என்ன செய்யணும், குறிப்பிடணும். சரியா? அதுதான். அப்ப இதுல உள்ள எல்லா ஃபீமாயத்தி இதுலயும் தான், இதுல உள்ள ஒவ்வொரு நாக்கிஸான ஃபேலையும் விளக்கு. அஹதத், அவுஷக, அசா, தகாது, இஹ்லவுலக. சரியா? வாருங்கள், இவங்க கூறியதை போல் நாம் கூறி செய்து விடுவோமா? பதில் பார்த்து விடுவோம். இங்கே அர்த்தம் பார்த்து விடுவோம். அகதத்தில் அஸ்ஜாரு தூரிகு, மரங்கள் துளிர் விட ஆரம்பித்தன. அப்ப மரங்கள் துளிர் விடனா இலை விட, இலை விடுவதற்கு ஆரம்பித்தன. இரண்டாவது ஔஷக சைஃபு என் கலிய, கோடை காலம் முடிவதற்கு என்னது நெருங்கியது, கோடை காலம் முடிவதற்கு நெருங்கியது. மூன்றாவது அசர் ரஹா உ ஐ யதூம, அப்ப ரஹா உனா செழிப்பு. அப்ப செழிப்பு வளமை நிரந்தரமாக கூடும், நிரந்தரமாகுவதை ஆதரவு வைக்கிறேன். மேல அசாக்கு அர்ஜுன் நம்ம அர்த்தம் பார்த்தோம்னா பாடத்துல ஆதரவு வைக்கிறேன். இல்லாட்டி தமிழ் வாசகத்துல சொல்லணும்னா அந்த ரஹா என்ற அந்த செழிப்பு வளமை நிரந்தரமாக கூடும். இப்ப நாலாவது தகாதுல் ஹர்பு தலஉ அவுசாரஹா, அப்ப போர், ஹர்புனா போர், அதன் சுமைகளை வைக்க நெருங்கியது. அதனுடைய சுமைகள், அந்த போருடைய தன் சுமைகளை வைக்க நெருங்கியது. சுமைகளை வைக்கிறதுனா போர்னா என்ன, சுமை இல்லாம என்னது வேற, மென்மையாவா இருக்கும்? பல சுமைகள் தானே அது. அப்ப பல சுமைகளை கொடுக்க ஆரம்பிச்சது. சரியா? நிறைய பேர் மௌத்தாவாங்க, நிறைய கஷ்டங்கள், போர், நிறைய குடும்பம் இல்லாமல் போகும், இப்படி பல கஷ்டங்கள். அதான் சொல்றாங்க, போர் அதன் சுமைகளை வைக்க நெருங்கியது. அஞ்சாவது, லவ் உலகத்தில் ஹும்மா அன் துஃபாரிகல் மரியவ. ஹும்மா என்றால் காய்ச்சல். காய்ச்சல் நோயாளியை பிரியக்கூடும். தொஃபீகல் கில்மானி, இரண்டு. அப்ப கில்மானு, அப்ப தஃபீகல் கில்மானு, கில்மான் என்றால் சிறுவர்கள். சிறுவர்கள் ஆரம்பித்தனர். எத்தனாஃபசூன ஃபி சிபாஹதி, நீச்சலில் போட்டி போட ஆரம்பித்தனர். எத்தனாஃபசுனா போட்டி போடுறது. அப்ப நீச்சலில் போட்டியிட சிறுவர்கள் ஆரம்பித்தனர். அப்ப இதோடைய அர்த்தம் பார்த்தாச்சு. வாருங்கள், அவர்கள் சொன்னதை போல அது ஒவ்வொன்றத்திற்கும் அர்த்தத்தை பார்ப்போம். அதே போல இஸ்ம என்ன, ஹபர் என்ன என்பதை நாம் குறிப்பிடுவோம். ஓகேவா? அப்ப அகதத்தில் அஸ்ஜாரு தூரிக்கு, மரங்கள் துளிரிட ஆரம்பித்தன. அப்ப அகதக்கு அகத தான் அர்த்தம், ஆரம்பித்தார்கள், ஆரம்பித்தன என்றுதான் அர்த்தம் கொடுக்கணும். சரியா? அஷ்ரூ ஃபில் ஹபரி. அப்ப நாக்கிசான ஃபேல் என்னன்னு கேட்டாங்க. இதான் நாக்கிசான ஃபேல். அதோடைய அர்த்தம் என்ன? ஒரு ஹபரே ஆரம்பித்தல். ஹபர்னா தூரிக்கு. அப்ப நம்ம அதான் அர்த்தம் வச்சோம், துளிர்விட இலைவிட ஆரம்பித்தது. அதான் ஹபரிலே ஆரம்பித்தல் என்ற அர்த்தம் உடையது. அல் அஸ்ஜாரு, இதோடைய இஸ்மு, அகதோட இஸ்மு என்ன? அஸ்ஜாரு தான் அதோடைய இஸ்மு. தூரிக்கு என்பது ஹபர், அகதவுடைய ஹபர் தூரிக்கு. சரியா? அடுத்து ஔஷக்க சைஃபா என் கலியக்கு பாருங்க. ஔஷக்க, ஔஷக்க தான் நாக்கிசான ஃபேல். அதனுடைய அர்த்தம் என்ன? குருபு உக்கூஇல் ஹபரி, ஹபர் நிகழ்வது நெருங்குதல். அப்ப அதான் அர்த்தம் வச்சோம், முடிய நெருங்கியது. அப்ப ஹபர் முடிய நெருங்கியது அப்படின்னு அர்த்தம் வச்சோம். பாருங்க, அசைஃப் தான் இஸ்மு ஔஷக்க. அப்ப இதுதான் என்னது? ஔஷக்கவுடைய இஸ்மு. ஐயன்கல் என்றது ஹபர் ஔஷக்க, ஐயன்கலியா தான் ஹபர் ஔஷக்க, அதோடைய ஹபர். அடுத்து அசர் ரஹாவு எதும, இதுல நாக்கிசான ஃபேல் அசா, அதோடைய அர்த்தம் என்ன? ரஜா உக்கூஇல் ஹபரி, ஹபர் நிகழ்வது ஆதரவு வைத்தல். வளமை நிரந்தரமாக ஆதரவு வைப்பது. அப்ப நான் ஆதரவு வைக்கிறேன் நம்ம அர்த்தம் வச்சோம்ல, அப்ப அவ்வளவுதான் அதுக்கு அர்த்தம். ரஜா உக்கூஇல் ஹபரி, ஹபர் நிகழ்வதை ஆதரவு வைத்தல். அப்ப எதுவுமே தான் நான் நிரந்தரமாகுவதை நான் ஆதரவு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அர்ரஹா, அப்ப இஸ்மு அசா, இது அசாவுடைய இஸ்மு அர்ரஹா, ஐயதுமன்றது அதனுடைய ஹபர், ஐயதுமன்றது அதனுடைய ஹபர். சரியா? தக்காதுல் ஹர்பு தலஉ அவுசாரஹா. அப்ப தக்காதுன்றது இதுல நாக்கிசான ஃபேல், அதோடைய அர்த்தம் குர்பு உக்கூஇல் ஹபரி, ஹபர் நிகழ்வதை நெருங்குதல். அப்ப ஹபர் அதுதான் நான் நெருங்கியது அப்படின்னு தான் நம்ம அர்த்தம் வச்சோம். அல் ஹர்புன்றது இஸ்மு, தக்காதுன்ற அந்த ஃபேலோடைய இஸ்மு. ஹபர் எது? தலா உசாரஹா தான் என்னது? அதோடைய ஹபர். தலா உசாரஹா தான் அதோடைய ஹபர். சரியா?
அடுத்து பாருங்க, இஹ்லௌலகத்தில் ஹும்மா அன் துஃபாரிகல் மரீல. அப்ப இஹ்லௌலகன்றது அதுதான் இங்க நாக்கிசான ஃபேல். இன்னும் அதோடைய அர்த்தம் என்ன? ரஜா உ ஹில் ஹபரி, ஹபர் நிகழ்வதை ஆதரவு வைத்தல். அப்ப ஆதரவு வைக்கிறது தான் நம்ம அர்த்தம் வச்சோம். ஹும்மா வந்து இஸ்மு இஹ்லௌலக, அன் துஃபாரிகன்ற மரீலன்றது இஹ்லௌலக்கவுடைய ஹபர் ஆகும். அப்ப ஹும்மான்றது இஹ்லௌலக்கவுடைய இஸ்மு, அன் துஃபாரிகல் மரீலன்றது இஹ்லௌலக்கவுடைய ஹபர் ஆகும். தஃபிகல் கில்மானு எத்தனாஃபசூன, இல்ல தஃபிகன்றதான் என்னது? நாக்கிசான ஃபேல் குறிப்பிட்டிருக்கோமா? அதுக்கப்புறமா அஷ்ரூ ஃபில் ஹபரி, அதோடைய அர்த்தம் என்ன? ஆரம்பித்தல், ஹபரிலே ஆரம்பித்தல். போட்டியிட ஆரம்பித்தனர் அப்படின்னு இந்த ஹபர் ஆரம்பித்தனர் அப்படின்னு தானே அர்த்தம் வச்சோம். இப்ப ஹபரிலே ஆரம்பித்தல். அல் கில்மானுன்றதான் அது தஃபிகவுடைய இஸ்மு. எத்தனாஃபசூன ஃபி சிபாஹான்றது அந்த தஃபிகவுடைய ஹபர் ஆகும். சரியா? இப்ப வாருங்கள், இப்பொழுது இரண்டாவது பயிற்சியை நாம் காண்போம். இப்ப இரண்டாவது பயிற்சியில என்ன சொல்றாங்க? அதுஹில் பாருங்க, இரண்டாவது பயிற்சி, அதுஹில் அலல் ஜுமலில் ஆத்தியத்தி, பின்வரும் வாசகங்களில் மீது நுழை, அஃஆலல் முகாரபத்தில் மாலியத்தி, கடந்த காலத்தை அறிவிக்கக்கூடிய முகாரபாவுடைய ஃபேல்கள். அப்ப அஃஆலல் முகாரபத்தி மாலியத்தை, அப்ப முகாரபாவுடைய மாலியான ஃபேல்கள். அப்ப முகாரபா நெருங்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய கடந்த காலத்தை அறிவிக்கக்கூடிய ஃபேல்களை பின்வரக்கூடிய வாசகங்கள் மீது நுழை. மொக்கதாலிக்க இன்னும் அவ்வாறு அல் முலாரிஅத்த மிம்மா வரதலஹு முலாரிஉன் மின்ஹா, இன்னும் முலாரியான அதாவது வருங்காலத்தை அறிவிக்கக்கூடியது. முலாரி நம்ம சொல்லியிருக்கோம்ல, வருங்காலத்தை அதே போல நிகழ்காலத்தை அறிவிக்கக்கூடிய முகாரபாவுடைய ஃபேல்கள். அப்ப முகாரபா என்ற நெருங்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய வருங்காலத்தையும் நிகழ்காலத்தையும் குறிக்கக்கூடிய ஃபேல்களையும் நுழை. மிம்மா வரதலகு எதற்கு வருமோ அந்த ஒன்றிலிருந்து, முலாரிஉன் மின்ஹா அஃஆலுல் முகாரபாவிலிருந்து எதற்கு முலாரி வருமோ அந்த ஒன்றிலிருந்து. ஏன்னா அஃஆலுல் முகாரபா எல்லாத்திற்கும் முலாரி வராது. அதாவது முலாரி ஆத்தானா வருங்காலத்தையும் இந்த நிகழ்காலத்தையும் குறிக்கக்கூடிய அந்த முலாரியான வசன் இருக்கிறது அல்லவா, அது எல்லா அஃஆலுல் முகாரபா அந்த நெருங்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய எல்லா ஃபேலுக்கும் என்ன செய்யாது, முலாரி வராது. சில ஃபேலுகளுக்கு தான் இரண்டுமே வரும், மாதியும் வரும் முலாரியுடைய வசனும் வரும். சில ஃபேல்களுக்கு மாதி மட்டும்தான் வரும், முலாரி வராது. அதனால்தான் சொல்றாங்க, எதற்கு அந்த அஃஆலுல் முகாரபா அந்த ஃபேல்கள் நெருங்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த ஃபேல்களில் இருந்து எதற்கு முலாரி வருமோ அந்த ஒன்றிலிருந்து முலாரியான ஃபேல்களையும் அவ்வாறே நீ என்ன செய், நுழை.
வஸ்தௌஃபி ஜமீஅ ஹாதிஹில் அஃஆலி, இந்த ஃபேல்கள் அனைத்தையும் முழுமையாக்கு, பரிபூர்ணப்படுத்து. சில ஃபேலை வச்சு எல்லாத்துக்கும் கொண்டு வந்துடுறத என்ன செய், எல்லா ஃபேல்களையும் முழுமையாக்கு. அந்த அஃபால் முக்காரபா நெருங்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய எல்லா ஃபேலையும் நம்ம என்ன செய்யணுமா, பரிபூர்ணமா முழுமையா கொண்டு வரணும்ன்றாங்க. சரியா? இப்ப எல்லாத்தையும் நுழைக்க போறோம், ஜும்லா மாலியாவும் நுழைக்க போறோம். எதுக்கு முலாரி வருதோ அந்த ஃபேல்ல முலாரியை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம், நுழைக்க போகிறோம். எல்லாத்தையும் கொண்டு வர போகிறோம். சரியா? இப்போ வாருங்கள், அங்கே நாம் என்ன செய்து விடுவோம், அர்த்தத்தையும் சேர்ந்து பார்த்து விடுவோம். ஓகேவா? பாருங்கள், இரண்டாவது பயிற்சியுடைய பதிலை இப்பொழுது காண்போம். அப்ப அஷம்சு துஷ்ரிகுன்னு வந்தது அல்லவா? அப்ப அஷம்சு துஷ்ரிகு, இப்ப பாருங்க, முதலாவது அஷம்சு துஷ்ரிகு காதத்தி ஷம்சு துஷ்ரிகு. அப்ப சூரியன் உதிக்க நெருங்கியது, சூரியன் உதிக்க நெருங்கியது. அப்ப அஸ்ஸஹுரு இரண்டாவது பாருங்க, இதுல காதத் மாலியான முகாரபாவுடைய அர்த்தம் கொடுக்க, நெருங்குது என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய காதத்து என்ன செஞ்சிருக்கோம், நுழைச்சிருக்கோம். அடுத்து பாருங்க, அஸ்ஸஹுரு எத்புலு. அப்ப அஸ்ஸஹுரு எத்புலு இது என்ன வரணும், எகாது ஜஹுரு எத்புலு. அப்ப ஜஹருனா என்னது, பூ. பூ வாட நெருங்கியது, நெருங்கும். அப்ப பூ வாட நெருங்கும். அப்ப இங்க பாருங்க, காது என்பது அதுக்கு மாலியான முலாரி, மாலியும் வரும் முலாரியும் வரும். அதனால்தான் இங்க காதன் என்ன வந்துச்சு, மாலி வந்துச்சு. எக்காதன் இங்க என்ன வந்திருக்கு, முலாரி வந்திருக்கு. இதற்கு இரண்டுமே வரும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அசுபுஹு யத்லுஉ, சுபு விடியற்காலை. சுபு என்றால் இங்க பாருங்க, கரப சுபுஹு யத்லுஉ, விடியற்காலை உதிக்க தோன்ற நெருங்கியது. இப்ப கரபக்கு தோன்ற நெருங்கியது கொண்டு வந்துட்டோமா? அடுத்து பாருங்க, அஸ்ஸாது என்பது. அப்ப அஸ்ஸாதுனா கட்டுச்சோறு. சரியா? அப்ப ஔஷக ஜாது என்பது, கட்டுச்சோறு தீர நெருங்கியது. இப்ப காத கரப ஔஷக மூன்றுமே நெருங்கியது தான் அர்த்தம். சரியா? ஔஷக ஜாது என்பது, அப்ப கட்டுச்சோறு தீர நெருங்கியது. அப்ப கரப ஔஷகவுக்கு, கரபவுக்கு என்ன இல்லை, முல்லாரியான ஃபேல் வராது. அதனால்தான் இதுக்கு மாதி மட்டும் கொண்டு வந்தோம், என்ன கொண்டு வரவில்லை, முல்லாரி கொண்டு வரவில்லை. எதற்கு முல்லாரி வருமோ அதற்கு தான் முல்லாரி கொண்டு வர சொன்னார்கள். காதவிற்கு முல்லாரி வரும், அதனால எக்காத கொண்டு வந்தோம். ஆனா கரபுவுக்கு வராது, அதனால்தான் கொண்டு வரவில்லை. பௌஷக்க பாருங்க, ஔஷக்கவை வச்சு கொண்டு வந்துட்டோமா? அடுத்து பாருங்க, அன்னாசு, அன்னாசு யமூதூன மினல் பருதி, யூஷிகுன் நாசு அன் யமூது மினல் பருதி, மக்கள் நெருங்கினர், குளிரின் காரணமாக மரணிக்க நெருங்கினர். இப்ப இங்க பாருங்க, ஔஷக்கவுக்கு யூஷிக்குன்னு கொண்டு வந்திருக்கோமா? ஏன்னா அதுக்கு முலாரி வரும், அதனால யூஷிக்குன் முலாரியான வச்சு நம்ம கொண்டு வந்தோம். சரியா? அப்புறம் வாங்க, அஸ்ஸர்உ யைபசு மினல் அதுஷி, அதுக்கு தான் இப்ப பார்க்க போறோம் பாருங்க. அஸ்ஸர்உ கரப ஸர்உ ஐ யைபச. அப்ப ஐ யைபச மினல் அதுஷி. ஜர் என்றால் என்ன? பயிர்கள். பயிர்கள் தாகத்தின் காரணமாக, ஐபசன காய்வது, சரியா? காய நெருங்கியது. அப்ப தாகத்தின் காரணமாக பயிர் காய நெருங்கியது. அப்ப அந்த விவசாய நிலம், விவசாயத்தில் உள்ள அந்த பயிர் தாகத்தின் காரணமாக காய நெருங்கியதுன்னா, தாகம்னா தண்ணி ஊத்தல, தண்ணி இல்லாததுனால என்னவாது? வாட நெருங்கியது, வாடி போயிரும்ல தண்ணி இல்லாட்டி. அதான் அது எப்படி சொல்றாங்க? தாகத்தின் காரணமாக காய நெருங்கியது, அந்த பயிரெல்லாம் காஞ்சி போச்சு தண்ணி இல்லாம. சரியா? அத்தா உ யக்லி அலல் மரீதி. அதுக்கு பாருங்க. அப்ப கரப இங்க பாத்தீங்களா, இங்கேயும் நம்ம மாலியில தான் கொண்டு வந்தோம், முலாரியில கொண்டு வரல. ஏன்னா இந்த ஃபேல் என்பது என்ன வராது, முலாரி வராது. அதனால தான் அதுக்கு முலாரி கொண்டு வரவில்லை. அடுத்து பாருங்க, காதத்தா உ யக்லிய அலல் மரீதி. அப்ப நோய், தா என்றால் நோய், தவா மருந்து, தானா நோய், நோய் நெருங்கியது. யக்லிய அலல் மரீதி, நோய் நோயாளியின் மீது தீர நெருங்கியது. அதாவது முடிய என்ன செய்கிறது? முடிய நெருங்கியதுன்னு அர்த்தம் வைக்கலாம். சரியா? நோய் நோயாளியின் மீது முடிய நெருங்கியது. அடுத்து பாருங்க, ரஹாஉ யஉம்முல் பிலாத, யூஷிகு ரஹாஉ ஐ யஉம்மல் பிலாத. அப்ப ரஹா என்றால் செழிப்பு, வளம், வளம் மிக்கதுன்பாங்கல்ல. அப்ப செழிப்பு நாடு முழுவதும், நாடை பொதுவாக நெருங்குகிறது. அப்ப நாடை பொதுவாக நெருங்குகிறதுனா நாடெங்கிலும் முழுவதும் உண்டாக நெருங்குகிறது. இப்ப யூசிக்குன்றது நெருங்குகிறதுன்ற அர்த்தம். இது ஔஷக்க யூசிக்கு ரெண்டும் வரும். அதே போல காதமும் ரெண்டும் வரும். கரப மட்டும்தான் முலாரி வராது. அதனாலதான் ரெண்டுமே மாலியாக கொண்டு வந்தோம். சரியா? இப்ப இதோடைய பயிற்சி முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை அடுத்த பாதி காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.